ஹலோ 10th ஸ்வாக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard சயின்ஸில் most important 2 mark, 4 mark, 7 mark பார்க்க போகிறோம்ப்பா. சரிங்களா? ஸோ இது ஆஃப் இயர்லி எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாதுப்பா, டில் பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் யூஸ் ஆகும். ஸோ நான் சொல்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் புக்கில் மார்க் பண்ணிக்கோங்க, எய்தர் உங்களுடைய நோட்டில் காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களாப்பா? ஸோ உங்களுக்கு சென்டம் போடணும் அப்படின்ற எய்ம் இருந்ததா நான் சொல்கிற எல்லா கொஸ்டினுமே படிங்க. இல்லை மேம் எனக்கு இப்போ ஜஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் மட்டும் வேணும் அப்படின்னா இதில் நான் ஸ்பெசிஃபை பண்ணி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தரேன், அதை நீங்கள் கடற்கடன் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களாப்பா? ஸோ இயற்பியலில் 1வது யூனிட்லேருந்து 6வது யூனிட் வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். எஸ்பெஷலி இப்போ ஆஃப் இயர்லிக்கு என்னென்ன வரப்போகுதுன்ட்டு. நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 2020 தொடங்கி 2024 வரைக்கும் நடைபெற்ற பொது தேர்வில் கேட்கப்பட்ட 2 மார்க்ஸ் பா. சரியா? ஒரு ஒரு 2 மார்க்ஸ்க்கு பக்கத்துலேயும் எந்த இயரில் கேட்கப்பட்டது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் 2022 இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஏப்ரல் 2023 இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ அதனால் இந்த பிடிஎஃபை நீங்கள் படித்தாலே போதுமானது. அதே மாதிரி பாருங்கப்பா, நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை குறிச்சிட்டிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீதி இருக்கிறதையுமே சென்டம் போடணும் அப்படின்னா படிச்சுட்டு வாங்கப்பா. நான் அதுலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு வரேன். சரிங்களாப்பா? நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. அதோட ஸ்னெல்ஸ் விதி ரிப்பீட்டட் கேள்விப்பா, தயவு செஞ்சு ஸ்னெல்ஸ் விதி படிங்க, நாளைக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குவிலென்ஸ் ஒன்றில் F மற்றும் 2F புள்ளிகளுக்கிடையே பொருள் வைக்கப்படும் போது உருவாக்கப்படும் பிம்பத்திற்கான வரைபடம் வரைக, ரிப்பீட்டட் கேள்விப்பா, நல்லா படிங்க. ராலே சிதறல் விதியை கூறுகும் ரிப்பீட்டட்பா. குவிலென்ஸு குழி லென்ஸு வேறுபடுத்துக ரிப்பீட்டடு. கிட்ட பார்வை குறைபாட்டிற்கான காரணங்கள் ரிப்பீட்டடு. வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது ரிப்பீட்டடு. பாயில் விதி ரிப்பீட்டடு. அதே மாதிரி அவகாட்ரா விதியும் ரிப்பீட்டடுப்பா. அண்ட் வந்து அப்படியே கீழே வந்தோன்னா அப்பா இந்த கேள்வி 28வது கேள்வி இருக்குல்ல, 12 கூலும் மின்னோட்டம் 5 வினாடி நேரம் ஒரு மின் விளக்கின் வழியாக பாய்கிறது எனில் அதன் வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? ரிப்பீட்டட் ப்ராப்ளம்ப்பா. சரிங்களா? அதே மாதிரி மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீயொலியை உணரும் ஏதேனும் 3 விலங்குகளை கூறுக. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. சரிங்களாப்பா? அதே மாதிரி இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கத்தின் ஏதேனும் 3 பண்புகளை எழுதுக. இதுதான்ப்பா இருக்கிறதுலையே ஃபிசிக்ஸில் இயற்பியலில் மிக மிக முக்கியமான 2 மார்க்ஸு. மீதி எல்லாமும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு சென்டம் போடணும் எய்ம் இருந்தால். இல்லை மேம் எனக்கு நாளைக்கு இப்போ ஆஃப் இயர்லிக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன 2 மார்க்ஸ் எல்லாம் நோட் பண்ணி படிங்கப்பா. அப்படியே நம்ம 2 மார்க்கு வேதியியல்ல 7வது யூனிட்லேருந்து 11வது யூனிட்குள்ளே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பு அணுநிறை ரொம்ப ரிப்பீட்டட்ப்பா, நல்லா படிங்க.
அணுக்கட்டு எண் வரையறு, இது இல்லாத கொஸ்டின் பேப்பர்ஸே இல்லை. தயவு செஞ்சு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்கிற அளவுக்கு தயவு செஞ்சு இந்த கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க செல்லா குட்டீஸ். ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான கேள்விங்க பாருங்க. செப்டம்பர் 2020, 2021, 22, 22, ஏப்ரல் 2002 தொடர்ந்து கேட்ட கேள்வி இந்த கேள்வி தான். அதனால தயவு செஞ்சு படிங்க. அதே மாதிரி வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக, அதிக வாய்ப்பு இருக்குப்பா. அண்ட் நீங்கள் கண்ணை மூடிட்டு கொஸ்டின் பேப்பரில் தேடக்கூடிய கேள்வி, துரு என்பது என்ன, துரு உருவாவதின் சமன்பாட்டை தருவி. அது இல்லாத கொஸ்டின் பேப்பர்ஸே இல்லைப்பா, தேஞ்சு போன கேள்வி, தயவு செஞ்சு படிங்க. அதே மாதிரி இரும்பு துருப்பிடித்தலுக்கான 2 காரணங்களை தருகும், ரிப்பீட்டட்பா, தயவு செஞ்சு படிங்க. அண்ட் அதே சமயத்தில் 60வது கேள்வி பாருங்கப்பா. 100 கிராம் நீரில் 25 கிராம் சர்க்கரையை கரைத்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. கரைப்பொருளின் நிறை சதவிகிதத்தை காண்கப்பா. நம்மளுடைய யூடியூப் சேனல்லே உங்களுக்கு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறது, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அண்ட் சயின்ஸ் ரிலேட்டடான எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுமே வந்து நான் பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ நான் சயின்ஸ் பிளேலிஸ்ட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன்ப்பா, தயவு செஞ்சு போய் இன்றைக்கே படிச்சுக்கோங்க. அதே மாதிரி மீள் மற்றும் மீளாவினை 1 2 மார்க்கு, இல்லைனா 4 மார்க்கு, இல்லை 7 மார்க்கில் கேட்டுருவோம். அந்த கேள்வியை மறக்காமல் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட், தயவு செஞ்சு இந்த கேள்வியை படிங்க. ஏன் அப்படின்னா இது 7 மார்க்லேயே நிறைய டைம் கேட்டிருக்கான், அதனால் படிச்சுக்கோங்க. எத்தனாலினுடைய 2 பயன்களும் ரிப்பீட்டட் கேள்விப்பா, சரிங்களா? அப்படியே நம்ம உயிரியல் போயிட்டோம் அப்படின்னா 14லேருந்து 23 யூனிட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆக்சிசோமுடைய படம் வரைந்து பாகங்களை ரிப்பீட்டட் நல்லா படிங்க, தயவு செஞ்சு ரிப்பீட்டட். சுவாச ஈவு என்றால் என்ன, ரிப்பீட்டடுப்பா. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன, இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது. அம்மா, முயலின் பல்வாய்ப்பாட்டினை எழுதுக. எல்லா பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்லையுமே கேட்ட மிக முக்கியமான 2 மார்க்கு. அண்ட் நீங்கள் வந்து பாகங்கள் குறிக்கிறதுலையும் அதை நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களாப்பா? அதே மாதிரி இதுதான் சொன்னேன், முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுகிறது ஏன், இந்த கேள்வியும் படிச்சுக்கோங்கப்பா. அட்டை காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்பு, அதையும் படிச்சுக்கோங்க. ரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடு, நீங்கள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி இதய வாழ்வுகளின் முக்கியத்துவம் என்ன, ரிப்பீட்டடு. அதேமாதிரி மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் உறுப்புகள் யாவை, போன வருஷம் பப்ளிக்ல கேட்ட கொஸ்டின் பா, இதை தயவு செஞ்சு படிங்க. அதை விட்டிங்கன்னா போல்டிங் என்றாலும் பப்ளிக்ல கேட்டது ரிப்பீட்டட் பா, நல்லா படிங்க. அண்ட் தைராய்டு சுரப்பியினுடைய படம்ப்பா, நீங்கள் படம்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிசோம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தைராய்டு பார்த்துக்குங்க. அதே மாதிரி விந்து செல் பார்த்துக்குங்க, ஸ்பெர்ம், சரிங்களா? இது கண்டிப்பாக இதை மூணுத்துல ஏதோ ஒன்று வரப்போகுது. மூவிணைவு வரையறு கண்டிப்பாக வரும்ப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தாண்டி அல்லோசோம்கள் ரொம்ப ரிப்பீட்டடு. அதுமாதிரி வட்டார இன தாவரவியல் என்பதை வரையறுத்து முக்கியத்துவம் எழுதுக, அதுவுமே ரிப்பீட்டடு. அண்ட் அதே தாண்டி உட்கலப்பு வெளிக்கலப்பு ரொம்ப ரிப்பீட்டடு. அதை தாண்டி HIV பரவக்கூடிய பல்வேறு வழிகளை எழுதுக ரிப்பீட்டடு. மின்னணு கழிவுகள் எவ்வாறு ரிப்பீட்டடு. அதே மாதிரி இதுவுமா ஸ்கார்ச் SCRATCH அதெல்லாம் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. அது மாதிரி எடிட்டர் திருத்தி குறித்து அதன் பகுதிகள் அது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டட். ஸோ 2 மார்க்கை பொறுத்தளவுக்கு இப்போ சொன்னதை மட்டும் இப்போ நீங்கள் படித்தா கூட எழுதிடலாம். சரிங்களா? ஒரு வேளை இல்லை மேம் இதுக்கெல்லாம் ஆன்சர் தேடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், ஆன்சரோடு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். அப்படியே நம்ம ஃபாஸ்ட்டாக 4 மார்க்கு போயிடலாம். 1 to 6 பாருங்கள். நிலைமத்தின் பல்வேறு வகைகள் தயவை செஞ்சு படிங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அந்த கேள்வி கேட்டுருவான். சரிங்களா? அதே மாதிரி ராக்கெட் ஏவுதலும் கேட்பான். அதாவது ராக்கெட் ப்ரொப்பல்ஷன் கண்டிப்பாக கேட்பான். அதேமாதிரி ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுக ரிப்பீட்டடு. கிட்ட பார்வை தூர பார்வை குறைபாடுகளை வேறுபடுத்துக, தயவு செஞ்சு படிங்க, ரிப்பீட்டடு. நல்லியல்பு வாயு சமன்பாடு ரிப்பீட்டடு. அதோட பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் என்றால் என்ன, மின்னோட்டத்தின் அலகு, மின்னோட்டம் எந்த கருவின், இதெல்லாம் வந்து 7 மார்க்கில் கேட்கக்கூடியது. ஜூல் வெப்ப விதி வந்து 7 மார்க்கில் கேட்கக்கூடியது. போன வருஷம் வந்து நம்மளுக்கு 7 மார்க்கில் கேட்டிருக்காங்க. மீயொலி அதிர்வுகளும் தயவு செஞ்சு படிங்க. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ தூக்கத்தில் எழிஞ்சு கேட்குற அளவுக்கு சொன்னோன்னா நீங்கள் ஆல்ஃபா பீட்டா காமா கேள்வியே படிங்க. ஆல்ஃபா பீட்டா காமாவை நீங்கள் ஏல கொடுத்துட்டு பியில் ராஞ்சன் வரையறு அப்படின்னு கேட்டு அப்படியே 7 மார்க்கில் கேட்டுருவாங்க. இந்த கேள்வி நாளைக்கு கண்டிப்பாக வரும், தயவு செஞ்சு படிங்க. அப்படியே நம்ம வந்து வேதியியலில் போனோம் அப்படின்னா இந்த கேள்விலாம் படிச்சுக்கோங்கடா. மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிகள்லாம் நம்மளுக்கு வந்து 4 மார்க்ஸில் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 2 மார்க்கை பொறுத்த அளவுக்கு கட்டாயம் வேணான ஃபிசிக்ஸ் இயற்பியல் இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. அதே மாதிரி 4 மார்க்கை பொறுத்த அளவுக்கு கெமிஸ்ட்ரியில இருந்து தான் கேட்பாங்க. அதாவது வேதியியல் மறந்துடாதீங்க. நவீன அணு கொள்கையின் கோட்பாடுகள் மாடர்ன் அட்டாமிக் தியரி கண்டிப்பாக கேட்பாங்க, தயவு செஞ்சு படிங்க. சரிங்களா? ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வரைவு ரிப்பீட்டடுப்பா. அதே மாதிரி கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் ரிப்பீட்டடு. எது வருதோ இல்லை இந்த ரெண்டு இப்போ சொல்ல போகிற 2 கேள்வி கண்டிப்பாக ஒரு 27, 28 ஈரமுறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரமுறிஞ்சு கரையும் சேர்மங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகள் கண்டிப்பாக வந்துடும். MgSO4 repeated 4 மார்க்மா கம்பல்சரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த கேள்வி வரும். இன்னொரு 2 மார்க்கில் சொன்னால சர்க்கரை சம் 180 கிலோகிராம்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கரை சம் சொன்ன பார்த்தீங்களா, இது 2 தான் கண்டிப்பாக வரும். சரி, கீழே கொடுத்துட்டாங்க பாருப்பா. 180 கிராம் நீரில் 45 சர்க்கரை, இது ரெண்டுமே ரிப்பீட்டட் கண்டிப்பாக வந்துட்டு படிச்சுக்கோங்க. அதை விட்டோம்னா நம்மளுக்கு கேட்க போகிறது 30வது கேள்வி. 30வது கேள்வி இந்த 3 கேள்வியை நல்லா படிங்க. இது 3த்துல ஏதோ ஒன்று நம்மளுக்கு கம்பல்சரி வரப்போகுது. அதை இல்லைன்னா ஐயூபேக் நேம் தான் கேட்பாங்க. சரிங்களா? அதை தாண்டி நமக்கு வேற என்ன, சோப்பினுடைய தூய்மையாக்கல் முறை அடிக்கடி கேட்டிருக்காங்க. கரும்பு சாறிலிருந்து எப்படி வந்து நம்ம எத்தனால் தயாரிக்கலாம், சரிங்களா, அதை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம உயிரியல் போயிடலாம். சரிங்களாப்பா? பயாலஜி பார்த்தீங்கன்னா ஒரு வித்திலே இரு வித்திலே ரிப்பீட்டடுமா, தயவு செஞ்சு படிங்க. சுவாச ஈவு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி காற்று சுவாச செலுத்தும் போது இந்த கேள்வி நீராவி போக்கு என்றால் என்ன படிச்சுக்கோங்க. சரிங்களா? நீராவி போக்கு கண்டிப்பாக கேட்பான். ரத்தத்தினுடைய பணிகளை பட்டியலிடுக ரிப்பீட்டடு.
அதோட தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. இது வந்து நம்மளுக்கு 7 மார்க்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. 2 மார்க்லையுமே நியூரான் கொடுத்துட்டு படம் வரைய சொல்லுவான். சரிங்களா? அதனால் அந்த கேள்வியை பார்த்துக்கோங்க. அதோட டிஎன்ஏ அமைப்பு பாருங்கப்பா. டிஎன்ஏ அமைப்பெல்லாம் வந்து தேஞ்சு போன கேள்வி, தயவு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி காடுகளுடைய முக்கியத்துவம் படிச்சுக்கோங்க. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வு நீங்கள் கண்டிப்பாக 7 மார்க்கில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வரும் இந்த கேள்வி. சரிங்களாப்பா? ஸோ இவ்வளோ தான் சயின்ஸை பொறுத்தளவுக்கு நான் சொன்னதை இப்போ என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 to 20 questions தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் உட்காந்து படித்தாலே நாளைக்கு சென்டம் போட்டுடலாம். ஒன் வேர்டெல்லாம் புக் பேக்கில் இருக்கிறத படிங்க. அதே மாதிரி ப்ராப்ளம்ஸு 2 மார்க்கை பொறுத்தளவுக்கு ஃபிசிக்ஸ் படிங்க, இயற்பியல். 4 மார்க்கை பொறுத்தளவுக்கு கெமிஸ்ட்ரி படிங்க, வேதியியல். சரிங்களா? 2 மார்க் நான் சொன்னதை படிங்க, 4 மார்க் 8 மார்க் நான் சொன்னதை மட்டும் படிங்க. சரியா? மினிமம் வந்து நம்மளுக்கு 7 மார்க்கை பொறுத்தளவுக்கு ஏபி கொடுக்குறதுல ஏல வந்து ஆல்ஃபா பீட்டா கொடுத்து ராஞ்சன் கேட்பான், அப்படி இல்லையா ஜூல் விதி கேட்பான், அப்படி இல்லையா மின்னோட்டம் பற்றி கேட்பான். இவ்வளோதான் நம்மளுக்கு 7 மார்க்கை பொறுத்தளவுக்கு. அப்படியே நீங்கள் கெமிஸ்ட்ரி வந்தீங்கன்னா ஈரம் உறிஞ்சிகள் கேட்பான், அப்படின்னா மீள்வினை மீளாவினை கேட்பாங்க. சரிங்களா? அப்படின்னா மாடர்ன் அட்டாமிக் தியரம். இவ்வளோதான் இருக்கிறதே அதில். சரிங்களா? அப்படியே நீங்கள் பிக் கொஸ்டினில் 7 மார்க்கில் வந்து பயாலஜியில் பார்த்தீங்கன்னா மது அருந்துதல், காடுகளுடைய முக்கியத்துவம், இல்லைன்ட்டா டிஎன்ஏ, இது மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்பான். ஸோ இதை சொன்னதை மட்டும் படிங்கப்பா, போதுமானது. சரிங்களா? வேறு என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களாப்பா? All the very best. Tata, bye bye, take care.